தனியரசு சார், செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாஜக கூட ரொம்ப நெருக்கம் காட்டுறாரு, போய் நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, அதே போல் அமித்ஷாவை பார்த்தாரு, இப்படி எல்லாம் சொல்லப்பட்ட சூழலில் இப்போ திடீர்னு தவெக அப்படின்னு ஒரு ஸ்டாண்டை எடுத்திருக்காரு. நான் மன வேதனையில் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து எதை காட்டுது? ஏன் திடீர்னு வந்து பாஜக நிலைப்பாட்டில் இருந்தவர் இந்த பக்கம் தவெக பக்கம் தாவறாரு?
இல்லையா? இப்ப இபிஎஸ் அப்புறம் ஓபிஎஸ் அப்புறம் செங்கோட்டை, இந்த மூன்று பேர் வியூகம் வெல்ல போவது யாருன்னா இது எல்லாரும் நாம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த எல்லா இந்த வியூகம்ங்கிற இந்த கேரக்டர்ஸ் பாத்திரங்களா இருக்கிறது எல்லாமே பாஜகவின் கட்டுப்பாட்டில் இபிஎஸ் அல்லது ஓபிஎஸ் அல்லது எங்க அண்ணன் செங்கோட்டையன் அப்புறம் இவங்க எல்லாரும் பாஜகவினுடைய கண் அசைவில் அவர்களுடைய விருப்பப்படி தன்னுடைய இயக்கத்தை நடத்துறதுங்கிறது பெரும் நமக்கு பெரும் துயரம், வேதனை தான். அதுல இப்ப இங்க நீங்க சொல்ற மாதிரியே செங்கோட்டையன் ஏன் இப்ப தவெகவுக்கு போறாருன்னா, அது ஏற்கனவே தவெகவும் கிட்டத்தட்ட இந்த மூன்று பிரிவுகள் இருக்கிற மாதிரியே தவெகவும் பாஜகவுடைய ஒரு துணை அமைப்புன்னு நான் துவக்க காலத்திலிருந்து சொல்றேன். இப்பவும் அது பாஜகவுடைய துணை அமைப்பில் அவர்களுடைய தயாரிப்பில் உருவான படம் தான் இந்த தவெக. அதுலதான் நடிச்சிட்டு இருக்காரு vijay. அதுக்காக நீங்க இவர்களை வந்து ஒரு துணை நடிகர்களாக இவர்களை எல்லாம் அனுப்புறாங்க. அப்ப வந்து பாஜகவினுடைய ஆலோசனைப்படிதான் செங்கோட்டையன் தவெகவுக்கு விஜயிடம் போகிறார். அதாவது பாஜகவின் விருப்பம் இல்லாமல் பாஜகவின் உத்தரவின் பெயரில் எங்க அண்ணன் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்திற்கு நாளை மறுநாள் பனையூர்ல போய் இணையறார்.
சரி சரி சரி.
அப்ப இப்ப ஏ
அப்ப வந்து பாஜகவோட உத்தரவுப்படி தான் செங்கோட்டையன் தவெகவுக்கு போறாருன்னா பாஜகவுடைய உத்தரவுப்படி தான் தனி கட்சி தொடங்க போறாரா ஓபிஎஸ்?
ஆமா, அதுதான் இப்ப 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 எங்களுக்கு என்ன சிக்கல்னா ஐயா, இப்ப இந்த இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கட்சி, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ஒரு தத்துவ தளத்திலிருந்து கட்சியை இயக்கினார்கள்.
ஆ ம்
அம்மா மறைவுக்கு பிறகு எடப்பாடி, எங்க ஐயா ஓபிஎஸ், எங்க ஐயா செங்கோட்டையன், இவங்க எல்லாம் ஏற்கனவே ஒரு தத்துவ தளத்திலிருந்து தத்துவத்தில் ஈர்க்கப்பட்டு வராம திரை அரங்கில் தலைவரின் கருத்துக்களை ஏற்று ஈர்த்து வந்தாங்க. அப்ப அந்த தலைவர்கள் ரெண்டு பேரும் இல்லாத நிலையில இவர்கள் தத்துவவாதிகளாக மாறவே இல்லை. இப்ப அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆஹ் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, அப்புறம் அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, இதெல்லாம் பார்த்தாங்க, தலைவரை நேசிச்சாங்க. ஆனா அந்த தலைவர் சொன்ன கருத்தை சொல்லல. தம்பி, நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அண்ணாவை பற்றி புரட்சி தலைவர் அண்ணாவின் மாணவனாக அண்ணாவை ஒரு ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு அரசியலுக்கு வந்த புரட்சி தலைவர், புரட்சி தலைவரை பற்றி அண்ணாவை பற்றி இந்த இந்த இவங்களுக்கு யாராவது ஒருவர் கூட அண்ணா எங்க பிறந்தாருன்னு கேட்டா யாருக்கு தெரியும்? காஞ்சியில தன் காஞ்சியில தான் பேரறிஞர் அண்ணா பிறந்தாருன்னே தெரியாது. இதுல இப்ப என்ன இவங்களுக்கு கரெக்டா எங்க போய் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. கரெக்டா திரையரங்கத்திலிருந்து வந்த அந்த அந்த திரையரங்கத்தில் இவர்கள் எல்லாம் ரசிகர்களாக இருந்த பொழுது புரட்சி தலைவர் அப்பொழுது ஒரு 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 நாடறிந்த ஒரு தத்துவ கலைஞராக இருந்த பொழுது ஈர்க்கப்பட்டார்.
சார் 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 நீங்க நீங்க என்ன கணக்கு சொன்னாலும் எனக்கு ஒன்று இடிக்குது சார். இப்போ வந்து தவெக பக்கம் செங்கோட்டையன் போறாரு, அதுவும் பாஜகவோட அசைன்மெண்ட்.
ஐயா
இந்த பக்கம் தனி கட்சி ஓபிஎஸ் தனி கட்சி, அதுவும் பாஜகவோட அசைன்மெண்ட். இந்த பக்கம் அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் இருக்குது. ஸோ அப்ப என்ன பிளான் போடுது பாஜக? அப்ப இவங்களையும் சேர்த்துக்குவாங்களா அந்த கூட்டணிக்குள்ள?
ஐயா இது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி இருக்கக்கூடாது. அதை வந்து நீங்க அஞ்சு ஆறு எட்டு பத்து எத்தனை வேணாலும் உடைச்சுக்கலாம். அதை உடைச்சிட்டு அந்த இடத்துக்கு தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை கொண்டு வந்து நிறுத்தணும்.
சரி
எந்த தத்துவ வேட்கை இல்லாத ஒரு சாதாரண வயதான நடிகர் விஜயை கொண்டு வந்து தமிழ்நாட்டினுடைய ஆகச்சிறந்த அரசியல் தலைவரை போல அந்த ஒரு கட்சியை போல ஒரு செயற்கையாக ஒரு பிம்பம் ஒரு கடந்த சில மாதங்களாக கட்டமைக்கப்பட்டு அது இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு முழு வடிவம் பெறுகிற சூழ்நிலையில தான் செங்கோட்டையன் மாதிரி வெளியிருக்கிற ஆற்றல்களையும் பாஜக அங்க அனுப்புது. அதுல நீங்க இப்ப நாளைக்கு பாஜகவில இருந்து கூட போய் சேருவாங்க. ஏற்கனவே நிர்மல் குமார் யாரு? பாஜகவில் இருந்து அதிமுகவில் இருந்து இன்று விஜயனுடைய வலதுகரமாக இருக்கிறார். புஸ்ஸி ஆனந்த் யாரு? தத்துவவாதியா? ஆனந்த் யாரு? ஆதவர்ஜுனா யாரு? அவர் என்ன பெரிய திராவிட தத்தியிலிருந்து வந்த தத்துவத்திலிருந்து வந்தவரா? அப்ப யாருமே அங்க யாருக்கு கொள்கை, லட்சியம், தமிழ் இனம், மொழி, திராவிடம், பகுத்தறிவு எதுவும் தெரியாது. அந்த அந்த பின்னாடி விஜய்க்கு பின்னாடி இருக்கிற அஞ்ச சுதந்திர போராட்ட தியாகி எங்க அம்மா அஞ்சலை அம்மாவோ, தந்தை பெரியாரோ, அண்ணல் அம்பேத்கரோ, வேலு நாச்சியார் அம்மா இதை எதுக்கு வச்சிருக்காங்க? வெறும் ஒரு சாதிய தலைவர்களாக வச்சிருக்காங்க. இப்ப நீங்க அஞ்சலை அம்மா வச்சா வன்னியர் சமூகத்தில் ஓட்டு போட்டுருவாங்க. அம்பேத்கர் ஐயா வச்சா மூன்று பெரும் தலித் சமூகத்தினுடைய வாக்குகளை கவரலாம். அருந்ததியர் வாக்கு, தேவேந்திர குல வேளாளர் வாக்கு, ஆதி திராவிடர் வாக்கு என்ன வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க வேலு நாச்சியார் அம்மா வச்சா முக்குளத்து சமூகத்தில் இருக்கிற கள்ளர், மறவர், அகமுடையார் வாக்குக்காக பின்னாடி வச்சிருக்காங்க. இப்படி எல்லாம் நீங்க பெரியாருக்கு பின்னாடி வலது இடதுமா சாதி வாக்குக்காக வச்சுட்டு புரட்சி தலைவரையும் பேரறிஞர் அண்ணாவையும் மாநாட்டு திடல்ல வச்சுட்டு இது தமிழக வெற்றி கழகம்னு எதுக்கு பேர் வச்சிருக்கீங்க? அப்ப நீங்க தமிழக வெற்றி கழகம்ங்கிற அந்த பெயரை தாங்கி இருக்கிற அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டை சார்ந்தவர்களே யாரும் தலைவர்களா இல்லை. விஜயே தமிழ்நாட்டை சாராதவர், புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியை சார்ந்தவர், நீங்க ஆதவர்ஜுனாவும் தமிழ்நாட்டுக்காரர் இல்லை.
சரி,
அப்ப தமிழ்நாட்டுக்காரர்களெல்லாம் சேர்ந்து ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த கட்சியில போய் இதுக்கு எல்லாரும் யாராவது எங்க டிடிவியோ, எங்க ஐயா ஓபிஎஸ்ஓ, எங்க செங்கோட்டையனோ, எங்க எடப்பாடி வரைக்கும் நாலு பேரும் தமிழக வெற்றி கழகத்தை பத்தி, நடிகர் விஜய் பத்தி ஒரு வார்த்தை இது வரைக்கும் எதிராக பேசியிருக்காங்களா? ஏன்னா பேச மாட்டாங்க. ஏன்னா முதலாளியுடைய எல்லாரும் இவங்க எல்லாம் அந்த பெரும் முதலாளி, டெல்லி முதலாளிகிட்ட இவங்க எல்லாரும் வரிசையா நிக்கிறாங்க.
ரைட் ரைட். இது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். நான் இங்கே இதை வந்து நம்ம சுப்ரத்ர சார்ட்ட கேட்கணும்.
அதுதான் பெரும் பிழை.
எல்லாத்தையுமே இயக்கிறது இப்போ செங்கோட்டையன் ஆகட்டும், இப்போ ஓபிஎஸ் ஆகட்டும், எல்லாத்தையுமே இயக்கிறது மேலேருந்து தான், ஐ மீன் பாஜக தான் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்றாரு.
ஆனால் தனியரசு வந்து இப்படி பேசுவார் நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அதாவது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கோ செங்கோட்டையன் அவர்களுக்கோ எங்களுக்கோ எங்களை போன்றவர்களுக்கோ வேறங்க அண்ணாவும் பிறந்த ஊரே தெரியாதுன்னு சொல்கிறீங்களே, இது உள்ளபடியே உள்ளபடியே உங்ககிட்ட நாங்கள் எதிர்பார்க்காதது.
உங்களுக்கெல்லாம் என்ன உங்களுக்கு இருக்கு ஐயா, உங்களுக்கு இருக்கு
நாங்கள் எங்களுடைய பயணம் என்பது இல்லைங்க.
ஐயா, உங்ககிட்ட இருக்கு
அண்ணே தனியரசனே ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஐயா.
நீங்கள் நான் குறுக்கீடு பண்ணலை, நீங்கள் பேசுகிறப்ப ஒரு நிமிஷம் கேளுங்க. எங்களுடைய அரசியல் பயணம் என்பது ஈரோட்டில் துவங்கி காஞ்சியில் வந்து கல்வி கற்று, சரிங்களா, ராமாபுரம் தோட்டத்தை தொட்டு போயஸ் கார்டன் வந்து இன்றைக்கும் கலைஞர் வாழ்ந்த கோபாலபுரம் வரை திராவிட இயக்க சித்தாந்த தலைவர்களை நாங்கள் அன்றாடம் வணங்கிவிட்டு தான் எங்களுடைய பொது வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் துவங்கி கொண்டு இருக்கிறோம். எனவே அண்ணா இல்லாமல் எது யார் கட்சி துவங்கினாலும் அண்ணாவின் பேரை உச்சரிக்காதவனுக்கு தமிழ்நாட்டில் வேலையே இல்லை என்கிற நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளராகவும் அண்ணன் சொல்லிடுறேன்னா அவர் வந்து கடுமையான குற்றச்சாட்டு, it was a serious சார்ஜுன்னு அவர் இல்லை இல்லை அடுத்த சார்ஜ் பாஜக தான் நாங்கள் NDA வில் இல்லைன்னு வந்துட்டோம்.
சரி சரி, இதுக்கு வாங்க. அவர் சரி, அவர் வச்ச அடுத்த சார்ஜுக்கு வாங்க, பாஜக இயக்குதுங்கிற சார்ஜுக்கு வாங்க.
பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டோம், அது மறுக்கப்பட்டது.
ம்
மறுக்கப்பட்ட பிறகு சந்திக்க வாய்ப்பு இல்லை. அன்றைக்கு நாங்கள் வெளியேறியவர்கள் இன்றைக்கு பீகாரில் ஜெயிச்சாங்களே NDA bjp ஓபிஎஸ் வழக்கமாக வாழ்த்து சொல்றவர் வாழ்த்து சொன்னாரா?
ஐயா வெளியேறிட்டு ஜனாதிபதிக்கு எதுக்கே ஓட்டு போட்டோம் ஐயா? ஐயா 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 சுப்ரதன் ஐயா வெளியேறிட்டோம்ல, அப்புறம் ஜனாதிபதி ஓட்டு ஜன ஐயா துணை ஜனாதிபதிக்கு எதுக்கு வாக்களிச்சோம்
நாங்கள் bjp யிலிருந்து விலகி bjp யிலிருந்து விலகி நாங்கள் வெகு தொலைவு சென்று விட்டோம். நாங்கள் இது எங்கள் கட்சி பாருங்க, அதிமுகவிலிருந்து அதி
இருங்க ஒரு செகண்ட், ஏதோ கேட்கிறார் ஏதோ கேட்கிறார் தனியரசு ஏதோ ஒரே ஒரு கேள்வி கேட்டீங்க, அதை மட்டும் கேட்டுருங்க.
ஐயா? ஐயா இல்ல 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 ஒண்ணு இல்ல எங்க ஐயா சுப்ரத்னம் ஐயா ஒரு தீவிரமான திராவிட கருத்தியல்வாதி எனக்கு தெரியும். நம்ம தலைவர்கள் இருக்கிறாங்களா? அதே மாதிரி நீங்க துணை ஜனாதிபதி நம்ம ராதாகிருஷ்ணன் ஐயாவுக்கு நீங்க NDA கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டோம்ல, எதுக்காக நாம துணை ஜனாதிபதி வாக்களிச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளருக்கு நம்ம நம்ம தர்மர் வாக்களிச்சாரா இல்லையா? அப்ப நீங்க எதுக்கு வெளியேறி நீங்க தந்தை பெரியாருடைய கருத்தியல் த தழுவி நிற்கிறீங்கன்னா எங்க ஓபிஎஸ் ஐயா எதுக்காக நீங்க போய் C P Radhakrishnan R S S காரரை வாக்களிச்சு அவரை துணை ஜனாதிபதி ஆக்குறதுக்கு
ஆனால் அது
சரி, கேட்டுருவோம் கேட்டுருவோம் கேட்டுருவோம்.
எதுக்கு வாக்களிச்சீங்க?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.